பெருமான் மற்றும் தாயார் ஆசிர்வாதத்தோடு இந்த வருஷ பலன்களை பார்ப்போம். உயர்வர உயர்நலமுடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயர் அறு சுடரடி தொழுதடி என் மனனே என்று நம்மாழ்வார் பாசுரம் காஞ்சி பேரருளாளர் வரதனை பற்றியது. பெருந்தேவி தாயார் சமைத்த பேரருளாளன் வரதன் திருவடிகளே சரணம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே, அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று திருப்பாணாழ்வார் பாடி புகழும் எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீ ரங்கநாதர் திருவடிகளே சரணம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனி வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்ற ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச எம்பெருமான் திருவடிகளே சரணம். குரோதி வருஷ கிரக நிலவரங்கள் ஸ்ரீரங்க வாக்கிய பஞ்சாங்கப்படி வரும் சித்திரையில் வந்து சூரியன் மேஷத்திலும், வியாழன் வந்து மே மாதம் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும், கேது கன்னு கன்னியிலும், செவ்வாய் மற்றும் சனி தற்பொழுது கும்பத்திலும், புதன் சுக்கிரன் ராகு மீனத்திலும் இருக்கிறது. சந்திரன் வந்து இரண்டரை நாள் ஒரு முறை மாறும் என்பது நமக்கு தெரியும். இந்த வருஷம் குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்கிறது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மே மாதம். ஸோ ரிஷபத்திலிருந்து கன்னி மற்றும் விருச்சிகம் மகரத்தை நோக்குகிறார். அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை மூலம் இந்த மூன்று இடத்தினை குரு வந்து இன்னும் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்து சுபம் சுபத்தை அள்ளி தருகிறார். அதுக்கப்புறம் வந்து கும்பத்தில் மோஸ்ட்லி வந்து சனி பூராட நட்சத்திரத்தில் வருஷம் முழுவதும் சஞ்சிருக்கிறார். ஸோ I மீன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சிருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ஜென்ம நட்சத்திர பிடியில் இருப்பதால் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாய் வந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு மீனத்துக்கு செல்கிறார். மற்றதெல்லாம் வந்து வருஷ மற்றும் அதாவது மாதம் மற்றும் நாள் கணக்கில் டிரான்சிஷன் இருக்கும் உங்களுக்கு. சுக்கிரனும் சூரியனும் முப்பது நாளுக்கு ஒரு முறை, புதன் பதினேழு நாளுக்கு ஒரு முறை அப்படி டிரான்சிட்ஸ் இருக்கும் ஆஸ் யூஷுவல். ஸோ சுக்கிரன் வந்து தற்பொழுது உச்ச பலனை கொடுக்கிறார் மீனத்திலிருந்து. ராகு மீனம் பொதுவாக வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நிறையா கொடுக்கும். ட்ரீம் ட்ரீம் பேஸ்டு பிளேஸுங்கிறதுனால வந்து கற்பனை திறன் ரொம்ப அதிகரிக்கும் நார்மலை விடவே. அதுக்கு ராகு ஹெல்ப் பண்ணுவார். கேது கன்னியில் இருப்பதாலும் வந்து ஏர்த்லி சைனில் கேது இருப்பதால் இந்த ஏர்த்லி சைன்ஸ் வந்து ரிஷபம், கன்னி, மகரம் எங் இவங்களுக்கு வந்து பண லாபங்கள் உண்டு. பணம் வந்து இன்னும் அதிகம் புழக்கம் இருக்கும். இது வந்து மிக பொதுவான பலன்கள். இந்த வருஷம் கிரகணம் இல்லை. நன்றி. முக்கியமான பலன்களாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது ஆதாயம், விரயங்கள். அதாவது ஆதாயம் என்பது நமக்கு வரும் வரவை பற்றியும், வியங்கள் அல்லது விரயங்கள் வந்து நம்ம செலவு செய்யறது பற்றியும் இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும். மேஷம் மற்றும் விருச்சிகம் ஆதாயம் எட்டு, விரயம் பதினாலு. ரிஷபம் மற்றும் துலாம் ஆதாயம் இரண்டு, விரயம் எட்டு. மிதுனம் மற்றும் கன்னி ஆதாயம் விரயம் சமபலன் ஐந்து ஐந்து. கடகம் ஆதாயம் ஐந்து, விரயம் பதினொன்று. சிம்மம் ஆதாயம் இரண்டு, விரயம் பதினாலு. தனுசு மற்றும் மீனம் ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. மகரம் மற்றும் கும்பம் ஆதாயம் விரயம் சமபலன் பதினாலு. வருஷத்தோட ஒரு முக்கியமான பலன் என்று நாம் எடுத்துக்கொண்டால் கந்தாயம், அதாவது கந்தாய பலன் என்று சொல்வார்கள். முதல்ல வந்து ஜீரோ இருந்தால் அது வந்து வியாதி, உடல் வியாதியை குறிக்கிறது. இரண்டாவது இடத்தில் ஜீரோ, அதாவது பூஜ்ஜியம் இருப்பின் அது பயம், பயத்தை குறிக்கிறது. மூன்றாவது இடத்தில் பூஜ்ஜியம் இருந்தால் அது ஹானி அல்லது கெடுபலன், இரட்டை இரண்டும் சேர்ந்த கெடுபலனை குறிக்கிறது. ஸோ அஸ்வினி முதல் நம்ம ரேவதி வரை இந்த வருஷ கந்தாய பலனை பார்ப்போம். அஸ்வினி இரண்டு ஒன்று பூஜ்ஜியம், பரணி ஐந்து இரண்டு மூணு, கார்த்திகை பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, ரோஹிணி மூன்று ஒன்று நான்கு, மிருகசிரேஷம் ஆறு இரண்டு இரண்டு, திருவாதிரை ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், புனர்பூசம் நான்கு ஒன்று மூன்று, பூசம் ஏழு இரண்டு ஒன்று, ஆயில்யம் இரண்டு பூஜ்ஜியம் நான்கு, மகம் ஐந்து ஒன்று இரண்டு, பூரம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம், உத்திரம் மூன்று பூஜ்ஜியம் மூன்று, ஹஸ்தம் ஆறு ஒன்று ஒன்று, சித்திரை ஒன்று இரண்டு நான்கு, சுவாதி நான்கு பூஜ்ஜியம் இரண்டு, விசாகம் ஏழு ஒன்று பூஜ்ஜியம், அனுஷம் இரண்டு இரண்டு மூன்று, கேட்டை ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று, மூலம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு, பூராடம் மூன்று இரண்டு இரண்டு, உத்ராடம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், திருவோணம் ஒன்று ஒன்று மூன்று, அவிட்டம் நான்கு இரண்டு ஒன்று, சதயம் ஏழு பூஜ்ஜியம் நான்கு, பூரட்டாதி இரண்டு ஒன்று இரண்டு, உத்திரட்டாதி ஐந்து இரண்டு பூஜ்ஜியம், ரேவதி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று. ஸோ முதல் வந்து வரிசையில் கூறப்பட்டுவது வந்து முதல் நான்கு மாதம், அடுத்த வரிசை கூறப்படுவது அடுத்த நான்கு மாதம், கடைசி நான்கு மாதம் வந்து மூன்றாவது எண்ணாக குறிப்பிட்ட பலனையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கந்தாயம் வைத்து நம்முடைய அந்த வருட பலன்கள் எப்படி இருக்கும்னு பொதுவாக பார்த்து கொள்வது சிறப்பு. இந்த குரோதி வருஷம் எல்லாருக்கும் எல்லா வளமும் பெற்று அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், health, prosperity, career success, family success, socially social success எல்லாமே நல்லா இருக்கும் என்று இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.